பெரும்பாலும் நம்மில் பல பேருக்கு பழங்களை சாப்பிட பிறகு தண்ணீர் குடிக்கும் பழக்கம் இருக்கும். ஆனால் இது தவறான செயல் என்பதை அவர்கள் அறிவதில்லை. எனவே அப்பழங்கள் என்னென்ன, இப்பழங்களை சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடித்தால் உடலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பின்வருமாறு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. வாழைப்பழத்தில் மாங்கனீசு மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனவே வாழைப்பழத்தை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிப்பதன் மூலம் உடல் நலம் பாதிக்கப்படலாம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். தர்பூசணியில் அதிக அளவில் நீர்ச்சத்து உள்ளது. இதனை சாப்பிட்ட உடன் தண்ணீர் குடித்தால் செரிமான பிரச்சனை ஏற்படுவதோடு வயிற்றில் வீக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் தர்பூசணி பழத்தை மதிய வேளையில் மட்டுமே உட்கொள்ள வேண்டும். மாம்பழம் சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏனென்றால் அதில் உள்ள என்சைமஸ் செரிமான அமைப்பை பாதிக்கக்கூடும். பப்பாளி பழத்தில் பாப்பேன் என்கிற என்சைம் உள்ளது. எனவே பப்பாளியை சாப்பிட்டதும் தண்ணீர் குடிப்பதனால் வயிறு மந்தமாகுவதோடு வயிற்றுப்போக்கையும் ஏற்படுத்தக்கூடும். அன்னாசி பழத்தில் புரோம்லேன் என்ற என்சைம் உள்ளது. எனவே இவற்றை சாப்பிட்டதும் தண்ணீர் குடிப்பதனால் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆரஞ்சு பழத்தில் அமிலத்தன்மை அதிகமாக உள்ளது. எனவே ஆரஞ்சு பழத்தை உட்கொண்ட பிறகு தண்ணீர் குடிப்பதன் மூலம் நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஆப்பிளில் பெக்டின் என்ற நார்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே ஆப்பிளை சாப்பிட்டதும் தண்ணீர் குடிப்பதனால் வயிற்றில் வீக்கம் உண்டாவதோடு மந்தமான உணர்வும் ஏற்படும்.